அக்னி அஸ்திரம், நாராயணாஸ்திரம், பிரம்மாஸ்திரம் இது போல மகாபாரத யுத்தத்துல எத்தனோ சக்தி வாய்ந்த ஆயுதங்கள் பயன்படுத்தப்பட்டது. ஆனால் ஒரே ஒரு ஆயுதம் மட்டும் விலக்கப்பட்டது. ஏன் தெரியுமா? இந்த ஆயுதம் வேறு எதுவும் இல்லை, பாசுபதாஸ்திரம். இது சிவபெருமானால் அர்ஜுனனுக்கு அளிக்கப்பட்டது. இந்த ஆயுதத்தை பயன்படுத்தினால் ஒரு மனிதன் மட்டுமல்ல, ஒரு பிரபஞ்சம் கூட அழிந்துவிடும். இந்த பாசுபதாஸ்திரம் எண்ணம் மட்டுமே போதும், நிசப்தமாக செயல்படும். கீழே இருந்து ஒரு புல்லை எடுத்து எறிந்தாலும் அது இந்த ஆயுதமாக ஆகிவிடும். அதனால் தான் இது எதிரி யாராக இருந்தாலும், எந்த அளவிலான பாதுகாப்பில் இருந்தாலும் தப்பிக்க முடியாத சூட்சும ஆயுதம். பாசுபதாஸ்திரம் பயன்படுத்தினால் முழு போர்க்களமே சாம்பலாகிவிடும். அதன் தாக்கம் தர்மம் மற்றும் அதர்மம் இரண்டையும் அழிக்கும். அதனால்தான் கிருஷ்ணர் கூட அர்ஜுனனுக்கு இதை பயன்படுத்த வேண்டாம் என்று சொல்கிறார். இந்த ஆயுதத்தை சிவபெருமான் மிக கடுமையான தவத்திற்கு பிறகு மட்டும் தருகிறார். அர்ஜுனன் தான் இதை பெற்ற மனிதர்களில் ஒரே ஒருவர். இது முனிவர்களுக்கும் தேவர்களுக்கும் கூட கிடைக்கவில்லை. இது ஒரு ஆயுதம் மட்டும் இல்ல, இது ஒரு பொறுப்பும் கூட. பொறுப்பற்ற பாவிகளிடம் வந்துவிட்டால் பிரபஞ்சமே அழிந்துவிடும். அதனால்தான் பாசுபதாஸ்திரம் பயன்படுத்தப்படவில்லை. பாசுபதாஸ்திரம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? இதை பற்றி மேலும் தெரிய வேண்டுமா? கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.